Hi friends, welcome to S M real estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ரோடு பேஸிலே இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்துல உங்களுக்கு தார் ரோடு போட போகிறாங்க. விலை உயர்வுக்கும் ஏற்ற இடம். ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலையாக பதினெட்டு லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த இடத்திற்கு அருகிலேயே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. உங்களுக்கு பாதுகாப்பான இடம்தான் இது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இந்த இடம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.